ஹாய், ஹலோ, வணக்கங்க. மத்தியானம் சாப்பாடு வீடியோ என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்பெஷலாக இல்லை. செங்கல்பட்டு அரிசியில் பொங்குன சோறு. காதல் மன்னனா நீயும் கண்ணனா நாளும் ஓர் அலங்காரமா. கொஞ்சம் போதும். அப்புறம் கறி என்ன தெரியுமா? நேற்றுக்குள்ள கறி பார்த்துடுங்க. கொஞ்சம் போதும். அப்புறம் எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா வெண்டைக்காய் கூட்டு வச்சிருக்காங்க. வெண்டைக்காய் கூட்டு வரிசை சாப்பிட்றதுக்கு அழகா இருக்கும். அப்புறம் வந்து கத்தரிக்காய் உருளைக்கிழங்கு சேர்த்து பொரிச்சது இருக்கு. அப்புறம் ஒரு விஷயம் என்ன தெரியுமா? என்னோட சப்ஜெக்ட் வீடியோவில் நிறைய பேர் என்கிட்ட, நிறைய பேர்லாம் இல்லை, கொஞ்சம் பேர் தான். ஏன்னா நிறைய பேருக்கு அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் அந்த மாதிரி பேசி அப்புறம் வந்து கொஞ்சம் மாடர்ன் அந்த மாதிரி போடும்போது அது நிறைய வியூஸ் போகுது. இப்போ ஒரு 2 லட்சம் வியூஸ் போகுதுன்னு நினச்சிக்கோங்களேன். அட்லீஸ்ட் அதை ஒரு 20,000 பேராவது என்ன செய்வாங்க, அந்த மேக்ஸை யூட்டிலைஸ் பண்ணுவாங்க. மற்றபடி நார்மலாக போட்டால் ஒரு 2000 பேர் பார்க்குறாங்க, அதை 20 பேர் யூட்டிலைஸ் பண்ணுறாங்க. ஸோ என்ன வந்து நீங்கள் தப்பாக பேசினாலும் பரவாயில்ல, தப்பாக நினைச்சாலும் பரவாயில்ல, நான் சொல்லக்கூடிய நல்ல விஷயங்களை நீங்கள் எடுத்துக்கோங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஓகேவா? வேற என்ன சொல்றது, புரிஞ்சவங்களுக்கு புரியும், இல்லாதவங்க கிடந்து பதறிட்டே கிடப்பாங்க. நீங்க சாப்பிட்டாச்சா? நீங்க என்ன சாப்பிட்டீங்கிறது மறக்காம கமெண்ட் சொல்லுங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்க. Thank you.